முகலாய அரசர்கள்லேயே முக்கியமானவர் பாபர் அப்படிங்கிறவர். அவர் வந்து நம்முடைய தென்னிந்தியா மேலே படையெடுத்துட்டு வராரு. அப்போ பாபருடைய படை ஒரு மடங்கும் தென்னிந்திய படை 4 மடங்கு இருக்கிறாங்க. அப்போ பாபர் கூட இருந்தவங்க எல்லாமே சொல்கிறாங்க, அவங்க படை ரொம்ப பெருசாக இருக்குது, நம்ம போயிடலான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட தோற்று போய் ஓடி போகிற சூழ்நிலைக்கு வந்துருச்சு பாபருடைய படை. அன்றைக்கி இரவு வந்து எல்லாரும் தங்குறாங்க. ஆற்றுக்கு இந்த பக்கம் தென்னிந்திய படை, அந்த பக்கம் முகலாயர்கள் படை. பாபர் அங்கேருந்து பார்க்குறாரு, 4 அடுப்பு வச்சு நாலு கூடாரம் அமைச்சு சமைக்கிறாங்க தென்னிந்திய படை. அப்போ வந்து பாபர் கேட்குறாரு, எதுக்காக 4 அடுப்பு வச்சு 4 கூட்டமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ பாபர்கிட்ட இருந்தவர் சொல்கிறாரு, அவங்க வந்து பிராமணர்கள் ஒரு அடுப்போம், வைசியர்கள் ஒரு அடுப்போம், சூத்திரர்கள் ஒரு அடுப்போம், சத்திரியர்கள் ஒரு அடுப்போம்னு 4. அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கலந்து சாப்பிட்டுக்க மாட்டாங்க. 4 பேராக இருந்தாலும் ஒரே நாடாக இருந்தாலும் பிரிஞ்சு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ பாபர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், ஒரே நாட்டில் நாலு பிரிவாக பிரிஞ்சிருக்கிற இவங்களையே ஜெயிக்க முடியலன்னா உலகத்தில் நாம் போய் யாரை ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்போ ஜெயித்தது முகலாயர் படைத்தான். அவர் எவ்வளோ ஈஸியாக நம்ம நாட்டை கணக்கு போட்டிருக்கிறாருன்னு பாருங்கள். அதனால் பிரிவினை எப்பொழுதுமே வேண்டாம், ஜாதிய வேறுபாடு எப்போவுமே வேண்டாம், நமக்குள்ள ஒற்றுமையாகவே எப்போவுமே இருப்போம்.